வாழ்க வளமுடன். கார்த்திகை மாதத்தின் வழிபாடுகளில் மிகவும் உன்னதமாக கருதப்படுவது Thiruvannamalai Karthigai Deepam என்று அனைவராலும் சொல்லப்படும். அப்படி மகிமை பொருந்திய Thiruvannamalai Karthigai தீபத்தின் சிறப்புகளும் வீட்டில் Barani Deepam ஏற்றும் முறையும் நல்ல நேரமும் திருக்கார்த்திகை அன்று விரதம் இருந்து விளக்கேற்றும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரமும் கார்த்திகை செவ்வாய் பிரதோஷத்துடன் கூடிய சுபதினத்தில் செய்ய வேண்டிய வழிபாட்டினையும் முழுமையாக இந்த ஆன்மீக பதிவினில் நாம் அறிந்து கொள்வோம். இணைந்து பயணிப்போம். ஸ்ரீ ஞானவாசல் யூடியூப் சேனல் உங்கள் ஸ்ரீனிவாசோடு. Thiruvannamalai யில் கார்த்திகை தீபத் திருநாள் அன்று அண்ணாமலையின் மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படும் உற்சவம் ஆண்டுதோறும் நடப்பது வழக்கம். பிரம்மா மகாவிஷ்ணுவிற்கு அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாராக சிவபெருமான் காட்சி கொடுத்த திருநாளே திருக்கார்த்திகை தீபமாகும். இந்த நாளில் சிவன் ஜோதி பிளம்பாக வெளிப்பட்டதை பெருமைப்படுத்தும் நாளாக ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை பௌர்ணமி நாளில் மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றுவதுடன் வீடுகளிலும் தீபம் ஏற்றி வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருக்கின்றோம். கார்த்திகை மாதத்தில் வரும் பௌர்ணமி திதியான கார்த்திகை தீபத் திருநாள் அன்று Thiruvannamalai உச்சியில் தீபம் ஏற்றப்படும் என்பது அனைவருக்கும் தெரியும். இது Thiruvannamalai யில் 10 நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுவது வழக்கமாக உள்ளது. ஆனால் இந்த தீபத்திற்கு என்னென்ன சிறப்புகள் உள்ளது என்பது பலருக்கும் தெரியாது. Thiruvannamalai மலை மீது ஏற்றப்படும் மகா தீபத்தை 20 கிலோமீட்டர் சுற்றளவு தூரத்தில் இருந்து தரிசனம் செய்ய முடியும். Thiruvannamalai யில் ஏற்றப்படும் கார்த்திகை மகா தீபத்தை நேரில் கண்டவர்களின் குடும்பத்தில் உள்ள 21 தலைமுறையினருக்கு முக்தி கிடைக்கும். Thiruvannamalai மகா தீபத்தை தரிசித்தபடி ஓம் நமச்சிவாயா என்று சொன்னால் அந்த மந்திரத்தை 3 கோடி முறை உச்சரித்த பலன் கிடைக்கும். தீபத் திருநாளில் Thiruvannamalai யில் 5 முறை கிரிவலம் வர பாவங்களில் இருந்து முழுவதுமாக விடுபட முடியும். கார்த்திகை தீபத்தன்று கிரிவலம் செல்பவருக்கு 1000 அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். கார்த்திகை தீபத்தன்று சிவலிங்கம் முன்பு நெய் விளக்கேற்ற வாழ்க்கை பிரகாசமாகும். Thiruvannamalai யில் மகாதீபம் ஏற்றும் சமயம் அங்கு இருந்து தரிசித்தால் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும்.
கார்த்திகை மகா தீபத்தன்று Thiruvannamalai யில் அதிகாலையில் Barani Deepam ஏற்றுவார்கள். இந்த விளக்கை பைரவர் சன்னதியில் கொண்டு வைப்பார்கள். மாலையில் அந்த விளக்கின் சுடரை எடுத்துச் சென்று மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றுவார்கள். இந்த தீபம் தொடர்ந்து 11 நாட்கள் எரியும். Thiruvannamalai யில் மகாதீபம் எரியும் 11 நாட்களும் இரவு பகல் எந்த நேரம் வேண்டுமானாலும் கிரிவலம் செல்லலாம். சிவனே ஜோதி வடிவாக காட்சி தருகிறார் என்பதால் சிவபக்தர்கள் மகா தீபத்தை தரிசித்து அதை வணங்கியபடி கிரிவலம் செல்வது மிக பெரிய புண்ணியத்தை அளிக்கும். Thiruvannamalai மகா தீபத்தை நேரில் தரிசிக்க முடியாதவர்கள் தீபம் ஏற்றும் சமயத்தில் அதை மனதில் நினைத்து வழிபட்டாலே அதற்கு பலன் கிடைக்கும். Tirukarthigai Deepam அன்று Thiruvannamalai க்கு நேரில் செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே அல்லது அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று சிவ வழிபாடு செய்யலாம். கார்த்திகை தீபத் திருநாளின் துவக்கமாக ஏற்றப்படுவதே Barani தீபமாகும். இதை முறையாக ஏற்றுவதால் அளவில்லாத நன்மைகள் பெற முடியும். நம்முடைய பாவங்களை மட்டுமின்றி நம்முடைய முன்னோர்களின் பாவங்களையும் போக்கக்கூடிய அற்புதமான தீபம் Barani Deepam. பரணி தீபத்தின் சிறப்புகளும் வீட்டில் தீபம் ஏற்றுவதற்கு நல்ல நேரத்தையும் அறிந்து கொள்வோம். திருக்கார்த்திகை தீபத்திற்கு முந்தைய நாள் வரும் பரணி நட்சத்திரத்தன்று ஏற்றப்படும் தீபத்திற்கு Barani Deepam என்று பெயர். நம்முடைய வாழ்க்கையில் தெரிந்தும் தெரியாமலும் பல பாவங்களை செய்திருப்போம். அந்த பாவங்களில் இருந்தும் அவற்றால் ஏற்படும் தீய பலன்களில் இருந்தும் விடுபடுவதற்காக ஏற்றப்படும் தீபம்தான் Barani Deepam. பரணி நட்சத்திரம் என்பது யம தர்ம ராஜாவிற்கு உரிய நட்சத்திரமாகும். அதனால் பரணி நட்சத்திரம் வரும் நாளில் தீபம் ஏற்றி யம தர்ம ராஜாவை வழிபடுவதால் யமலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் துன்பப்படாமல் இருப்பார்கள் என்பது நம்பிக்கை. Thiruvannamalai அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் மட்டும்தான் திருக்கார்த்திகை தீபத்தன்று அதிகாலையில் Barani Deepam ஏற்றப்படும். முதலில் அண்ணாமலையான் சன்னதியில் ஒரு தீபம் ஏற்றப்படும். அதற்கு பிறகு மண்டபத்தில் 5 பெரிய அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றப்படும். இந்த 5 தீபங்களும் சிவபெருமானின் 5 தொழில்களையும் அவர் பஞ்சபூதத்தின் வடிவாக எங்கும் நிறைந்திருக்கின்றார் என்பதை உணர்த்தும் வகையில் ஏற்றப்படுகிறது. அதைத் தொடர்ந்து மாலையில் மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படும். ஆனால் திருக்கார்த்திகை தீபத்திற்கு முந்தைய நாள் மாலையில்தான் வீடுகளில் Barani Deepam ஏற்ற வேண்டும். Barani Deepam என்பது நம்முடைய பாவங்களை மட்டுமின்றி நமக்கு முந்தைய 3 தலைமுறையர் தலைமுறையினரின் பாவங்களையும் போக்கி நம்முடைய முன்னோர்களுக்கு நற்கதியை வழங்கக்கூடியதாகும். இதனால் முன்னோர்கள் மகிழ்ந்து நமக்கு ஆசி வழங்குவதால் நமக்கு பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இருந்தால் கூட அதிலிருந்து விடுபட முடியும். இந்த ஆண்டு Barani Deepam டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது. இந்த நாளில் எந்த நேரத்தில் எந்த முறையில் வீட்டில் பரணி தீபத்தை ஏற்ற வேண்டும் என்பதை அறிந்து கொள்வோம். டிசம்பர் 2ஆம் தேதி அன்று மாலை 6:24 மணிக்கு துவங்கி டிசம்பர் 3ஆம் தேதி அன்று மாலை 4:47 வரை பரணி நட்சத்திரம் உள்ளது. இதனால் டிசம்பர் 2ஆம் தேதி அன்று மாலை 6:30 மணிக்கு பிறகு இந்த பரணி தீபத்தை ஏற்ற வேண்டும். Barani Deepam ஏற்றுவதற்கு ஒரு தாம்பூலத்தை எடுத்து கொள்ள வேண்டும். அதில் கோலமிட்டு 5 அகல் தீபங்களை மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து நெய் தீபமாக ஏற்ற வேண்டும். இந்த 5 அகல் விளக்குகளும் 5 திசைகளை நோக்கி இருக்கும்படி ஏற்ற வேண்டும். இந்த விளக்குகளை வட்ட வடிவமாக ஏற்ற வேண்டும். வீட்டின் பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றக்கூடிய தீபங்களுடன் சேர்த்து இந்த 5 தீபங்களையும் ஏற்ற வேண்டும். வீட்டின் நிலைவாசலில் 2 புறமும் 2 தீபங்கள் ஏற்ற வேண்டும். முடிந்தால் வீடு முழுவதும் கூட தீபம் ஏற்றலாம். இது மிக மிக நல்லது. மற்ற தீபங்களை எண்ணெய் விட்டு ஏற்றினால் கூட தாம்பூலத்தில் ஏற்றக்கூடிய 5 விளக்குகளையும் கண்டிப்பாக நெய் தீபமாக ஏற்ற வேண்டும். தீபத் திருநாளாம் திருக்கார்த்திகை அன்று விரதம் இருக்கும் முறையும் விளக்கேற்றும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் அறிந்து கொள்வோம். இறைவனை ஜோதி வடிவாக வழிபடும் உன்னத திருநாள் திருக்கார்த்திகை தீபத் திருநாள். இந்த நாளில் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வேண்டி விரதம் இருந்தால் அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும். பொதுவாகவே கார்த்திகை மாதத்திலும் கிருத்திகை நட்சத்திரத்தன்றும் விரதம் இருந்து வழிபடுவதால் அனைத்து விதமான துன்பங்களில் இருந்தும் விடுபட முடியும். திருக்கார்த்திகை தீபத் திருநாள் இந்த ஆண்டு டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. இந்த நாளில் சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் விரதம் இருந்து வழிபடுவது சிறப்பான பலனை பெற்றுத்தரும். கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்குரியது என்றாலும் அவர் ஜோதி வடிவாகவும் அர்த்தநாரீஸ்வரராகவும் காட்சி தந்த திருநாளான கார்த்திகை மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் அன்று சிவபெருமானை வேண்டி விரதம் இருப்பது மிகவும் சிறப்புக்குரியது. கார்த்திகை மாதமும் கிருத்திகை நட்சத்திரமும் முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களை பெருமைப்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்டது. அதனால் கார்த்திகை மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் அன்று முருகப்பெருமானை வழிபடுவது முருகனின் அருளையும் கிடைக்கச் செய்யும். திருக்கார்த்திகை அன்று அதிகாலையிலேயே எழுந்து தலைக்கு குளித்துவிட்டு விரதத்தை துவங்கிவிட வேண்டும். வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபட வேண்டும். அன்று முழுவதும் தண்ணீர் மட்டும் குடித்து கொண்டு முழு உபவாசமாக இருப்பது சிறப்பு.
அப்படி இருக்க முடியாதவர்கள் பால், இளநீர், பழச்சாறு, பழங்கள் ஆகியவற்றை சாப்பிட்டு கொண்டு விரதம் கடைபிடிக்கலாம். கிருத்திகை அன்று மௌன விரதம் கடைபிடிப்பது மிகவும் விசேஷமானது. மாலையில் Thiruvannamalai யில் அர்த்தநாரீஸ்வரரையும் மலை உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபத்தையும் தொலைக்காட்சியிலோ அல்லது முடிந்தால் நேரிலோ சென்று தரிசனம் செய்த பிறகு வீட்டில் விளக்கேற்ற வேண்டும். திருக்கார்த்திகை அன்று ஏற்ற வேண்டிய 27 விளக்குகளுடன் முருகப்பெருமானுக்கு என்று சட்கோண தீபம் ஏற்றி 6 நெய் விளக்குகள் ஏற்ற வேண்டும். முதலில் வீட்டு வாசலில் தீபம் ஏற்றிய பிறகுதான் பூஜை அறையில் தீபம் ஏற்ற வேண்டும். முதலில் ஒரு அகல் விளக்கு ஏற்றி அதிலிருந்து மற்ற விளக்குகளை ஏற்ற வேண்டும். விளக்கேற்றும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம்: விளக்கினை ஏற்றி வெளியை அறிமின், விளக்கினின் முன்பே வேதனை மாறும். விளக்கை விளக்கும் விளக்குடை யார்கள், விளக்கில் விளங்கும் விளக்கவர் தாமே. விளக்கேற்றி முடித்த பிறகு சொல்ல வேண்டிய மந்திரம்: இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதியுள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. நெய்வேத்தியமாக கார்த்திகை பொரியும் பொறி கடலை, தேங்காய், வெல்லம், எள் கலந்த உருண்டையும் படைக்க வேண்டும். இல்லை என்றால் இலை போட்டு சாதம், சாம்பார், கூட்டு, பொரியல், அப்பளம், பாயாசம் ஆகியவற்றை படைத்து வழிபட வேண்டும். திருக்கார்த்திகை அன்று விரதம் இருப்பவர்கள் சிவபுராணம், லிங்காஷ்டகம், கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி ஆகிய பாடல்களை படிக்கலாம். சாமிக்கு படைத்த பிரசாதத்தை யாராவது இருவருக்காவது கொடுத்துவிட்டு அதற்கு பிறகு நீங்களும் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். Karthigai Chevvai Pradosham அன்று வழிபடும் முறை. சிவபெருமானுக்குரிய மிகவும் முக்கியமான 8 விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதம். இது சிவ வழிபாட்டிற்கே உரிய கார்த்திகை மாதத்தில் வருவது கூடுதல் விசேஷம். செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரும் கார்த்திகை மாத பிரதோஷத்தில் எவ்வாறு விரதம் இருந்து எப்படி சிவபெருமானை வழிபட்டால் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பதனையும் அறிந்து கொள்வோம். கார்த்திகை மாதத்தில் வரும் இரண்டாவது பிரதோஷம் டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையான இன்று அனுசரிக்கப்பட உள்ளது. இந்த நாளில் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் அளவில்லாத நற்பலன்களை ஏற்படுத்துவார். பொதுவாக கார்த்திகை மாதம் என்றாலே அது சிவபெருமானுக்குரிய மாதமாகும். இந்த மாதத்தில் வரும் பிரதோஷம் அனைத்து திங்கட்கிழமைகள், மாத சிவராத்திரி ஆகிய நாட்களில் சிவபெருமானை வழிபட்டால் சந்திர தோஷம் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் நீங்கும். குறிப்பாக மன அமைதியும் நோயில்லாத ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கையும் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் வரும் பிரதோஷ விரதம் மிகவும் சிறப்புக்குரியது.
அதிலும் இது முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமையில் இணைந்து வருவது மிக மிக உயர்வானதாக கருதப்படுகிறது. சிவபக்தர்கள் இந்த நாளை தவற விடாமல் எளிய வழிபாடுகளை செய்வதால் சிவபெருமானின் அருளால் வேண்டியது அனைத்தும் கிடைக்கும். இந்த நாளில் பிரதோஷ வேளையில் நடக்கும் சிவபெருமானுக்கும் நந்திக்கும் நடக்கும் அபிஷேகத்திற்கு பால், தயிர், நெய், தேன் போன்ற உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். அதற்கு பிறகு சிவபெருமானுக்கு வில்வ இலைகள் சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். முக்கியமாக அன்றைய தினம் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று பிரதோஷ பூஜைகள் வழிபாடுகள் நிறைவடைந்த பிறகு நந்தியின் காதில் சென்று உங்களின் வேண்டுதலை 3 முறை சொல்லுங்கள். இப்படி செய்வதால் தொழில், வேலை, வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகள், கர்ம வினைகள் ஆகியவை நீங்கும். ராஜயோகத்தின் பலனை முழுமையாக அடைய முடியும். குடும்பத்தில் தொடர்ந்து சண்டை சச்சரவுகள், தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் இருப்பது, திருமணம், காதல் ஆகியவற்றில் தடை, நாகதோஷம், செவ்வாய் தோஷம், குழந்தையின்மை ஆகிய பிரச்சனைகளால் சிக்கி தவிப்பவர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவதால் அவற்றிலிருந்து விடுபட முடியும். செவ்வாய்க்கிழமையில் வரும் கார்த்திகை பிரதோஷம் அன்று முழு உபவாசம் இருந்து வழிபடலாம். முடியாதவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மாலையின் சிவன் கோயிலுக்கு சென்று அங்கு நடக்கும் பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டு சிவ தரிசனம் செய்து சிவ வழிபாடு செய்ய வேண்டும். பிரதோஷ மூர்த்தி ரிஷப வாகனத்தில் கோயிலை வலம் வந்த பிறகு சிவனையும் நந்தி தேவரையும் வழிபட்ட பிறகு அங்கு தரும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த நாளில் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்து வீட்டில் வெற்றிலை தீபம் அல்லது சட்கோண தீபம் ஏற்றி வழிபடலாம். சிவபெருமானுக்குரிய மந்திரங்களையும் முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களையும் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லி வழிபட வேண்டும். விரதம் இருந்து மனம் உருக வழிபாடு செய்து மந்திரங்களை உச்சரித்த பிறகு நந்தியின் காதுகளில் சென்று உங்களின் வேண்டுதலை சொல்லுவதால் விரைவில் சிவபெருமானின் அருளால் அது நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இந்த முறையில் விரதம் இருந்து சிவபெருமானின் அருளும் முருகப்பெருமானின் அருளும் கிடைக்கப் பெற்று பாவங்கள் நீங்கி அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும். இந்த பதிவினை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். இந்த பதிவினை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெற்றுக் கொள்வது ஸ்ரீ ஞானவாசல் ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.